ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. செப்டம்பர் மாத ராசி பலன்களை தொடர்ச்சியாக இறுதி ராசியான மீன ராசிக்கு பார்ப்போம். இந்த மாதம் முயற்சியுடன் கூடிய வருமானங்கள் நன்றாக நடக்கும். மூணாம் இடத்துல குரு பகவான், மூன்றாம் இடம் முயற்சி, சகோதர அமைப்பு, சகோதர ஒற்றுமைகள் எல்லாமே இருக்கும். அப்போ இந்த மூன்றாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் முயற்சியை துரிதப்படுத்துவார். குரு பகவானை தொழிலுக்கு உள்ளவர், பாவத்துவம் இல்லாமல் நல்ல சுபத்துவமாக குரு இருக்கார். சுக்கிரன் வீட்டில் தங்கம் வெள்ளி வியாபாரம் செய்பவர்கள் மற்ற தொழில் எது செய்தாலுமே அது சிறப்பாக முறையில் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். செய்தொழில் வேலை எதுவானாலும் சிறப்பாக இருக்குது. குடும்ப ஒற்றுமை நன்றாக இருக்கும். லாப மேன்மை உண்டு, லாப மேன்மை உண்டு. ஆனால் விரயச்சனி நடந்துக்கிட்டு இருக்குது. சில செலவினங்கள், ஆரோக்கிய குறைவுகள் எல்லாமே நடக்கும். சுப செலவுகள் நடக்கும், அசுப செலவுகள் நடக்கும், அபோக ஜாதகப்படி. அப்போ இந்த நேரத்தில் ஜென்மச்சனி வேற வரப்போகுது. அப்படிங்கும்போது மன அழுத்தம் எல்லாத்துக்கும் அது மன அழுத்தம் கொடுக்காது. ஜோதிடத்தில் எடுத்தம் கவுத்தம்னு சொல்லவே முடியாது. நல்ல அமைப்புகள் இருந்துச்சுன்னா சுப செலவுகள் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கும். ஜென்மச்சனிலையும் வயதுக்கு தகுந்தவாறு 60 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த ஜென்மச்சனி எந்த கெடுதலும் பண்ணாது. இளைய பருவத்தினருக்கு முத முத சனி ரைடு பண்ணும்போது கொஞ்சம் கடுமையான பலன்களை கொடுப்பார். குடும்ப வருமானம், செய்தொழில், வேலை எல்லாமே நல்லா இருக்குது. செப்டம்பர் 20 முதல் வருமானம் கூடும். ஆனால் செலவை குறைச்சி இப்போவே சேமிக்க ஆரம்பிக்கணும். சனி 12ல் இருக்கும்போது செலவினங்கள் கூட செலவை குறைச்சிக்கிறணும். கட்டுக்குள்ளே இருக்கும்போது எதிர்காலத்தில் நமக்கு அது பயன்படுங்கிற அமைப்பில் அதை சொல்கிறது. சந்திராஷ்டமம் செவ்வாய்க்கிழமை 6ஆம் தேதி இரவு 11 முதல் செப்டம்பர் 6ஆம் தேதி, அதாவது சந்திராஷ்டமம் செப்டம்பர் 6ஆம் தேதி இரவு 11 முதல் செப்டம்பர் 9ஆம் தேதி பகல் 11:28 வரைக்கும் மனதை குழப்பும் சந்திராஷ்டமம் நடக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடாது. அப்படியே சந்திராஷ்டமத்தில் நம்ம ஏதாவது ஒரு அவசரமான காரியம்னா நல்ல ஓரையை பயன்படுத்தி நம்ம அதில் வெற்றி காணலாம். இப்படி ஒரு நுணுக்கம் இருக்கிறது. துர்க்கையம்மனை, அதாவது ஸ்ரீ துர்க்கையம்மனை செவ்வரளி குங்குமம் போட்டு நல்லா அர்ச்சனை பண்ணும் பொழுது எலுமிச்சம்பழத்தை வெட்டி விளக்கு போடக்கூடாது. எலுமிச்சம்பழத்தை பாதத்தில் வச்சு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும். இப்படி எடுக்கும் பொழுது இந்த மீனராசி என்பவர்களுக்கு விரயச்சனியை தாண்டி இந்த மாதம் மிகச்சிறப்பாக இருக்கும். தொழில் வருமானத்திற்கு குறையில்லை. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.